Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு 2024ஆம் வருடத்துக்குரிய ஜூன் மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் ஜூன் மாதத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றும், ரிஷபமனையில் புதன், குரு, சூரியன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் இணைவு பெற்றும், கன்னிமனையில் கேது பகவானும், கும்பமனையில் சனி பகவானும், மீனமனையில் ராகு பகவானும் சந்திரனும் இந்த மாத தொடக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பை வைத்துக்கொண்டு, அதே சமயம் இந்த மாதம் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் பார்க்கும் பொழுது ஜூன் மாதம் 12ஆம் தேதி சுக்கிர பகவான் மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் 14ஆம் தேதி புதன் பகவான் மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் 15ஆம் தேதி சூரிய பகவான் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார்கள். ஸோ இந்த அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி போகும்போது உங்களுக்கு அஷ்டம சனி அல்லவா? அப்ப அஷ்டம சனி காலத்துல உங்களுக்கு ஒரு வகையான ஒரு மன குழப்பத்தையும் எதிலும் ஒரு தெளிவில்லாத தன்மை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். ஆனா இந்த குரு பெயர்ச்சியானதுக்கு அப்புறம் சில பல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். அதுவும் குறிப்பாக புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததோ அதற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். அதாவது ஒரு பெரிய பாதிப்பில் இருந்து இப்போ தப்பித்து வெளியில் வந்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பூச நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு 80% விடுதலை ஆகிவிட்டது. சில எத்தனையோ விஷயத்தில் உங்களுக்கு அனுபவ பாடத்தை கொடுத்திருக்கும். ஆனால் இப்போ ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும் கடுமையான மன உளைச்சலை கொடுத்து கொண்டிருக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரொம்ப யோசித்து செயல்படுத்தணுங்கிறத ரொம்ப ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். என சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார், உங்க பேச்சுத்தன்மையை பார்க்கிறார். அப்ப சனி பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே கூடுதல் கவனம் நம்ம எடுத்துக்கணும். அப்ப குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு எந்த ஒரு புதிய காரியங்கள் எது செஞ்சாலும் ஒரு டிஸ்கஸ் பண்ணி செயல்படுத்துவது நல்லதும். மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு உங்கள் குடும்ப விஷயத்தில் வராமல் பார்த்து கொள்வது நல்லது.
தனம் சார்ந்த விஷயத்தில், அதாவது பணத்தை உபயோகப்படுத்துகின்ற விஷயத்தில், அதாவது தனம் கையாளுகின்ற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும். முன்பின் தெரியாதவர்கள் ஷேர் மார்க்கெட்டு, ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் எதை நம்ம வாக்கு கொடுக்கணும் அப்படின்னு இருக்கோம், அதை மட்டும் கொடுத்து விட்டு அமைதியாக இருந்து விட்டாலே பெரிய பாதிப்பு இல்லை. இல்லை மற்றவருக்கு நான் ஏதோ ஒன்று உபயோகப்படுத்தணும், எதையாவது ஒன்று பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும், ஒரு ஜாமீன் கையெழுத்து போடணும், ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும்ங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த குரு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடம் என்கின்ற முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ கடந்த 2 வருடங்களாக தான் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி பலிக்கலை, தடைகளாகவே இருந்து கொண்டிருக்கிறது. நான் நினைக்கிறது ஒன்று, செயல்படுத்துவது ரெண்டு, வேற மாதிரி அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கடுமையான மன உளைச்சல் இருந்தவர்களுக்கு இப்போ ஏற்படுத்திய, அதாவது கடந்த காலத்தில் ஏற்படுத்திய அனுபவத்தின் வாயிலாக இதை செய்தால் நன்று, இதை செய்தால் தீமை என்பதை புரிந்து கொண்டு, ஏன்னா புதன் வீட்டில் கேது உட்கார்ந்திருக்கார்லவா, அப்ப நிச்சயமாக ஒரு நல்ல ஞானத்தை அறிவையும் புலப்படுத்தக்கூடிய தன்மை, குடும்பம் என்றால் என்ன, உறவுகள் என்றால் என்ன, பணம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும். 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கார். சுகஸ்தானாதிபதி வலிமையா இருக்கார். அப்ப கடந்த காலத்தில் தாயின் மூலமாக தாயின் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், தாய் ரீதியாக பல பிரச்சனைகள், பல தொந்தரவுகள், பல செலவுகள் செய்து கொண்டிருந்தது அல்லவா, அது எல்லாமே இப்போ இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு மாறப்போகிறது. சுகஸ்தானம் வலுப்பெறப் போகிறது. அப்போ சுகஸ்தானம் வலுப்பெற்றாலே கடந்த காலத்தில் ஒரு நிலம் வாங்கி எத்தனையோ பிரச்சனை அனுபவிச்சிருந்தீங்கல்ல, அப்போ நிலம் வாங்கி அதில் டாக்குமெண்ட் பிரச்சனையாகி நிலம் வாங்கி அது ஏதாவது ஒரு இடத்துல சும்மா இருக்குது, யூஸ் பண்ணாமல் இருக்குது, இந்த மாதிரி பல தொந்தரவுகளை அனுபவித்து கொண்டிருந்தவர்கள் இப்போ அதிலிருந்து வெளிவரக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். ஒரு நிலம் வாங்கணும், ஒரு விவசாய நிலம் வாங்கணும், விவசாயத்தில் கடுமையாக உழைத்து பாடுபட்டாலே அதில் எதுவும் நமக்கு லாபம் கிடைக்கலையே என்று மன அழுத்தத்தில் இருந்தவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. 5ஆம் இடம், அதாவது கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்த்து கொண்டு உங்களுடைய அந்த அதிர்ஷ்டஸ்தானத்தையே உங்களுக்கு இல்லாமல் ஆகிவிட்டது. அதிர்ஷ்டம் என்பதே இல்லை. ஒரு பதவி கிடைக்கணும், ஆனால் பதவி கிடைக்கலையே, வேற யாருக்காவது போய்விட்டதே, உழைப்புக்கேற்ற ஊதியமே கிடைக்கலையே, ப்ரமோஷனை கிடைக்கலையே என்று இருந்தவர்களுக்கு திடீர் ப்ரமோஷன் வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏன்னா 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 4 கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கு. அந்த 4 கிரகங்கள் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள். அந்த 4 கிரகங்களும் 5ஆம் இடத்தை பார்க்குது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறது, கடவுளினுடைய அனுகிரகம் இருக்கிறது, குலதெய்வ அருள் இந்த மாதம் உங்களுக்கு கிட்ட போகிறது. எத்தனையோ தெய்வ வழிபாடு செஞ்சோம், அதுக்கு பலன் இல்லை என்று இருந்தவர்களுக்கு நிச்சயமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. அதுவும் குரு 5ஆம் இடத்தை பார்க்குது. குழந்தைகளால் மன வருத்தம், குழந்தை பிறப்பில் தடை, இந்த மாதிரி குழந்தை சார்ந்த விஷயத்தில் சாதகம் இல்லாத தன்மை நடந்து கொண்டிருந்தது அல்லவா? இப்போ இந்த மாதத்திலிருந்து குழந்தைகள் மூலமாக உங்களுக்கும் உங்களால குழந்தைகளுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. குழந்தை பிறப்புக்கு சாதகமாக இருக்கிறது. குழந்தைகளுடைய படிப்பு எண்ணங்கள், எதை படிக்கணும், எந்த காலேஜில் இருக்கணும், எந்த கோர்ஸ் எடுக்கணும் என்று எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அரசாங்கத்தின் மூலமாக நல்லவைகள். அரசாங்க எக்ஸாம் எழுதி காத்து கொண்டிருந்தவர், என கடந்த 2.5 வருடங்களாக எத்தனை முயற்சி எடுத்தீங்க, அரசாங்க எக்ஸாம் எழுதுகிறோம், ஆனால் தோற்று போகிறது, ஒரு 0.5ல் எனக்கு இழந்து விட்டது, 0.5 மார்க்கில் எனக்கு லூஸ் ஆயிடுச்சு, அதனால் மன உளைச்சல் அடைந்தவர்கள் இந்த தடவை எழுதுனீங்கன்னா நிச்சயம் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல தன்மை உங்களுக்கு அமைய இருக்கிறதுங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். கடன் சார்ந்த விஷயங்கள் அழுத்தி கொண்டிருந்தது அல்லவா? ஆறுக்குரியவன்ங்கிறது யாரு? குரு பகவான் அல்லவா? இப்போ 6க்கு 6ல் போய் மறைஞ்சிட்டார். அப்போ கடன் சார்ந்த விஷயத்தில் கடந்த 2 வருடங்களாக கடனை அடைக்கவே முடியல. ஒரு இஎம்ஐ கட்டுறதுக்கே நமக்கு சரியா போச்சு, வாங்குற சம்பளம் எல்லாம் அதுக்காகவே போயிருந்தது. எப்படித்தான் நம்ம கடனை கட்ட போகுமோ, எப்படித்தான் நம்ம அடுத்த வாழ்க்கை தரத்தை உயர்த்த போகிறோமோ என்ற குமுறல்கள் இருந்ததல்லவா? அது எல்லாமே மாறக்கூடிய வகையிலே இந்த guru peyarchi உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை. இப்போ guru peyarchi ஆகிவிட்டது. நிச்சயமா இந்த மாதத்திலிருந்து கடனை கட்டிக்கலாம், நம்ம அடுத்த பரிணாமத்துக்கு செல்லலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வு உங்களுக்கு வெளிப்படுத்தும் அல்லவா? ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை நிச்சயமாக வேணும். அந்த தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. திருமண தடை அஷ்டம சனியாக இருந்து கொண்டிருந்தது. திருமணம் நடந்தது, ஆனால் ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனை இருந்தது. கணவன் ஒரு சைடு, மனைவி ஒரு சைடு இருந்தது, ஒன்று சேர முடியவில்லை. திருமணம் ஆனாலும் ஒரு மாதிரியான மன அழுத்தத்தில் இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் என குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கிறார், திருமண ஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ இந்த மாதம் குரு பகவான் திருமண ஸ்தானத்தை பார்க்கிறாரு. திருமண ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு 2ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல ஆட்சி பலமோடு இருக்கிறார். அப்போ திடீர் மாற்றங்கள் நடக்க இருக்கிறது.
களத்திர காரகனான சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்க போகிறது. அப்போ திருமணம், திருமண தடை விஷயங்கள் நீங்க போகிறது. திருமணமானவர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, அதாவது ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை மூலம் சுமூக உறவு காணக்கூடிய தன்மை, டிவோர்ஸ் ஆகிவிடலாம் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு ஆகாமல் நாம் சேர்ந்து வாழணும் என்கின்ற எண்ண உறுதிப்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. கூட்டுத் தொழிலிருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலர் வேலையில் அழுத்தமாகவே இருக்கிறது, நாம் ஒரு சொந்த தொழிலையே செய்திடலாமா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். ஆனாலும் இப்போ அஷ்டம சனி இருக்கிறதுனால இன்னும் ஒரு 4-5 மாதங்கள் நீங்கள் அதை விட்டு வைத்து உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு சொந்த தொழில் இறங்குவது நல்லது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். 8ஆம் இடத்துல சனி இருக்கார் அல்லவா, அலைச்சல் திருச்சல், தொழிலையும் வேலையிலும் ஏதாவது ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிற தன்மை இருந்து கொண்டிருக்கும். ஆனால் வேலையை மட்டும் அவசரப்பட்டு விட்டு விடாதீர்கள் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கார். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வேலை போய்விட்டது, அவசரமாக நாம் இழந்து விட்டோம். ஸோ இந்த மாதிரி இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ செவ்வாய் 10ஆம் அதிபதி ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் தனக்காரகனோடு இணைந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து சிவராஜ யோகத்தில் இருக்கிறதுனால எப்படியாவது ஏதாவது ஒரு மூலமாக உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு தனவரவு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது என்பதை ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவதும், ஒவ்வொரு அமாவாசை அன்று உங்களுடைய குல தெய்வத்துக்கு சென்று வழிபடுவதும் அனைத்து விதத்திலும் உங்கள் மனதில் இருந்து வந்த அத்தனை வகையான இடர்பாடுகள் குழப்பங்கள் நீங்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது ஒரு கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சொந்த ஜாதகம் சுய ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படுகின்ற அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.